First Page நேயர்களுக்கு வணக்கம். தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநில மாநாடு முடிந்து வேறொரு நிகழ்ச்சியில முதல் நிகழ்ச்சியாக பங்கேற்கிறார் விஜய் அவர்கள். அப்படி என்ன அப்படி ஒரு நிகழ்ச்சி அப்படின்னா, விகடன் பிரசுரம் வந்து ஒரு நூல் வந்து வெளியிடுறாங்க. எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற நூலை விஜய் அவர்கள் இன்று சென்னையில் வெளியிடுகிறார். இந்த நூலை முதல் பிரதியை முன்னாள் உயர்நீதிமன்ற நீதிபதி கே சந்துரு அவர்கள் பெற்றுக்கொள்கிறாரு. இந்த மேடையில் விஜய் அவர்கள் என்ன பேச போறாரு? அரசியல் பேசுவாரா, இல்லை நூல் குறித்து எல்லோருக்குமான தலைவர் அப்படிங்கிற நூல் அம்பேத்கர், எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற நூல் குறித்து மட்டும் பேசுவாரா? அம்பேத்கரை பேசினால் அரசியல் பேசாமல் எப்படி இருக்க முடியும்? சட்டங்கள் மட்டும் பேச முடியுமா? சட்ட விதிகள் விதிமுறைகள் பற்றி மட்டும் மட்டும் பேச முடியுமா? அம்பேத்கருங்கிறவர் அனைவருக்குமான ஒரு தலைவர். அவருக்கு பல முன்னோடி முன்னோடியாக திகழக்கூடிய அம்பேத்கர் அவர்கள் பல ஆளுமையாக திகழ்ந்து இன்னைக்கு ஒரு இந்திய நாட்டுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு சாசனத்தை உருவாக்கி இருக்கக்கூடிய அம்பேத்கர் பல கட்சிகள் ஒரு முன்னோடியாக முன்னுதாரணமாக எடுத்து வழிகாட்டியாக எடுத்து செயல்படக்கூடிய பல அரசியல் கட்சிகள் இருக்கிறது. அந்த வரிசையில் முன்னாள் உயர்நீதிமன்ற நீதிபதி கே சந்துரு அவர்கள் இந்த நூலை பெற்றுக்கொள்றாரு. அவர் என்ன பேச போறாரு? விஜய் அவர்கள் இந்த நூலை வந்து வெளியிடுறாங்க. வெளியிட்ட பிறகு அம்பேத்கரை ஏன் நான் முன்னோடியாக ஏற்றுக்கொண்டேன் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து இந்த மேடையில் விஜய் அவர்கள் பேசுவார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. இந்த விஷயம் வந்து தமிழகத்தை மட்டுமல்ல, இந்தியாவை உற்று நோக்கக்கூடிய அளவில் இந்த விஷயம் வந்து பெரிய அளவில் பேசப்படக்கூடிய ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. விஜய் அவர்கள் இந்த மேடையை சரியாக கையாள்வார். இந்த மேடையை சரியாக தன் அரசியலுடைய பயணத்திற்கு வித்தாக, ஒரு அடித்தளமாக, ஒரு ஆழமாக பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய வகையில் இந்த மேடை விஜய் அவர்களுக்கு இருக்கும். இந்த அம்பேத்கர் நூலுங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. மிகப்பெரிய அளவில் எதிர்பார்க்கப்பட்டு பல சர்ச்சைகள். திருமாவளவன் அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார். விஜய் அவர்கள் விஜய் அவர்களும் திருமா அவர்களும் ஒரே மேடையில் மேடை ஏற போகிறாங்க அப்படின்னு ஒரு பிரபல நாளிதழ் வந்து செய்தி வெளியிட்டாங்க. இதனால் பல சர்ச்சைகள், பல விமர்சனங்கள் தொடர்ந்து எழுந்தது. அதனால் வந்து விசிகனுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து இல்லை, இந்த நிகழ்ச்சியில் நான் பங்கேற்கவில்லை அப்படின்னு அவருடைய நிலைப்பாட்டை வந்து தெளிவாக சொல்லிட்டார். இந்த நிலையில் இந்த நூல் வெளியீட்டு விழாவில் விஜய் அவர்கள் வெளியிடுகிறார். இந்த இந்த மேடையில் பங்கேற்று இந்த நூலை வெளியிடு வெளியிடுகின்ற பொழுது பல்வேறு அரசியல் குறித்தும் இந்த நூல் இந்த நூல் குறித்தும் விஜய் அவர்கள் பேசுவார் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். விஜயினுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய அடுத்தடுத்த அரசியல் நிகழ்வுகள் மிகப்பெரிய அளவில் தமிழகத்தில் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கக்கூடிய மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் இந்த நிலைப்பாட்டை விஜய் அவர்கள் பேச பேச பேசக்கூட இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த அரசியல் நிலைப்பாட்டை மற்ற கட்சிகள் எப்படி எதிர்த்து குரல் கொடுக்க போகிறார்களா, ஆதரவு கொடுக்க போகிறார்களா? ஆதரவு கொடுக்க வாய்ப்பு கிடையாது, எதிர்த்து தான் குரல் கொடுப்பார்கள். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் விஜய் அவர்களுடைய அரசியல் பயணம் மேலும் மேலும் வளர்ச்சி பாதைக்கு உதவுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.